தூத்துக்குடியில் தீப திருநாளாம் கார்த்திகை திருநாளை முன்னிட்டு பள்ளியில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் 508 மண்பாண்ட அகல் விளக்குகளை ஏற்றி வழிபாடு. தீப திருநாளாம் கார்த்திகை திருநாள் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. வீடுகள் மற்றும் ஆலயங்களில் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இதேபோன்று தூத்துக்குடியில் உள்ள சுப்பையா வித்யாலயம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் தீப திருநாள் கார்த்தி திருநாளை முன்னிட்டு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் மண்பாண்ட தொழிலாளர்கள் செய்த மண்ணால் செய்யப்பட்ட 508 அகல் விளக்குகளை பாரம்பரிய முறைப்படி எண்ணெய் ஊற்றி திரியிட்டு ஏற்றி வழிபாடு செய்தனர். அகல் விளக்குகள் இப்போது பீங்கான், சில்ங்க மற்றும் வெளியிலான பல்வேறு விளக்குகள் விற்பனைக்கு வந்த நிலையில் மண்பாண்ட தொழிலாளர்கள் வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக மண்ணிலால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை பள்ளி ஆசிரியர்கள் மாணவிகள் ஏற்றியதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
எங்கள் பள்ளியில் வந்துட்டு ஆண்டுதோறும் வந்துட்டு இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்பட்டு வருது. இந்த வருஷமும் அதே மாதிரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். 508 விளக்குகள் ஏற்றி நாங்கள் நல்லா சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். இதில் வந்துட்டு எந்த ஒரு நெகிழியோ மெழுகோ பயன்படுத்தப்படலை. எல்லாமே மண்பாண்டத்தால் செஞ்ச விளக்குகளும் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி சிறப்பாக கொண்டாடி இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.